கிரீன் பார்க் அவென்யூ. இது ஒரு நல்ல முதலீடு. செங்கல்பட்டு இன்று சென்னையின் தெற்கு பிரதான நுழைவாயிலாக உள்ளது. வளர்ச்சியின் வேகத்தில் பறக்கும் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்க இதுதான் சரியான தருணம். ஜிஎஸ்டி ரோடு, சுற்றுவட்ட நெடுஞ்சாலை, அரசு அலுவலகங்கள், தொழில்துறை பூங்காக்கள், மெடிக்கல் கல்லூரிகள், ஐடி நிறுவனங்கள் அனைத்தும் இங்கே துரித வளர்ச்சியில். மிகப்பெரிய தொழில் மண்டலமாக அமைந்துள்ள மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி, லாரல் மால், ரிலையன்ஸ் மற்றும் டிமார்ட் போன்ற பெரும் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கு மேலும் வலுச்சேர்க்கின்றன. செங்கல்பட்டு பேருந்து நிலையம் புதிதாக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு வருகிறது. மிக விரைவில் வீடுகள், பள்ளிகள், தொழிற்சாலைகள் கொண்டு மாறும் இந்த இடத்தில் இப்போது வாங்கும் ஒவ்வொரு சதுர அடியும் நாளைய மதிப்புள்ள முதலீடாக மாறும். பாதுகாப்பான பிரம்மாண்ட திட்டம் செங்கல்பட்டு கிரீன் பார்க் அவென்யூவில் தரமான சாலை வசதி, பசுமை சூழல், 24 மணி நேர பாதுகாப்பு அனைத்தும் உங்களுக்காக. பள்ளி, கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, பேருந்து சேவை அனைத்தும் நெருக்கத்தில். வீடு கட்டவும் முதலீடு செய்யவும் இதுதான் சரியான வாய்ப்பு. சென்னை விரிவடையும் முன் உங்கள் கனவு நிலத்தை செங்கல்பட்டு கிரீன் பார்க் அவென்யூவில் இப்போதே புக் செய்யுங்கள். தாமதிக்காமல் அழையுங்கள்.